நான் என்ன பண்ணுவேன்?
என்னடா பண்ணுவ?
நான் செத்துருவேன் நினைச்சுக்கிறியா?
நீ சாவண்டா.
என் மயிர சாவா?
என்ன காரணம்?
ஏன்டா என் பொண்டாட்டி தாலியா இருந்தா என் பொண்டாட்டி தாலியா இருக்கணுமாடா?
அப்போ நான் சாப்பிட்டா சாப்பிடுவேன், நான் என் பொண்டாட்டி கூட பேசினா பேசுவேன், காலம் முழுவதும் சுத்தினா ஒன்னாலும் சுத்துவேன், சண்டைக்கு போனா வருவேன்.
ஆ,
நான் செத்து விட்டா மட்டும் என் கூட சாக மாட்டேன்.
ஏன் மயிர குத்த காசாரமா எனக்கு?
ஏண்டா அது மட்டுமா? கானகம் தன்னை சுத்தி காட்டு யானை கானகம் தன்னை சுத்தி காட்டு யானை ஓடி ஓடி சூரன். அனுதின காலமும் என்னுடைய மனைவிக்கு கானகத்தில் இருக்கக்கூடிய மதம் கொண்ட யானை காற்று பன்றி யாண்டா யாரா பன்றி?
ஆமா. ஏய் ஏய், யானை பன்றி காட்டு பன்றி மகாராஜா.
காற்று பன்றி காட்டா மிருகம் அனைத்தையும் பிடித்து பிடித்து வேட்டையாடி ஐயா நான் ஓட்டைக்கு போனா வச்சுக்கோ.
ஏய், ஆமா. ஏய் ஏய் டேய், வேட்டைக்குடா தூவாயா.
ஏய், வேட்டைக்கு
ஆஹா,
வேட்டைக்கு.
அதான்டா ஓட்டைக்கு ஒரே அடி அடிச்சு விடுவேன்.
வேட்டைடா. டேய் எப்பா வரலடா சாமி உன் பக்கம்.
அப்படி வேட்டைக்கு சென்ற நானும் ஒரு மாசத்துக்கு உண்டான பொருளை ஒரே நாள்ல சேகரிச்சு எடுத்துட்டு வந்துருவேன்.
ஏய், ஆ, ஒரே நாள், ஒரு மாசத்துக்கு தேவையான பொருள் ஒரே நாள்.
ஆமா, இருந்தாலும் என்னுடைய மனைவி தேடி செல்ல வேண்டும்.
ஆ, ஓ,
புறப்படு புறப்படு.
ஆ, ஏப்பா நான் கரெக்டாக தான்ப்பா பார்த்தேன். ஏப்பா
மேலே பண்றாங்க.
இப்படிதானப்பா?
என்னுடைய மனைவி எங்க இருக்கிறார் தேடி சென்று பார்த்துடுவோம்.
அப்படியே ஆகட்டும். மகாராஜா,
என்னடா
உன் பொண்டாட்டிக்கு எத்தனை காலு, எத்தனை தலை?
ஏய், யாரா?
நம்ம பொண்டாட்டிக்கு எத்தனை தலை, எத்தனை காலு?
ஆடு 1 நிமிஷம் போட்டு வச்சுக்கோ.
மாட்டான்.
ஆமா, அடி வாங்க மாட்டான் படத்துக்கு. டேய், ஆளு ஒன்று மூச்சா போட்டு வச்சுக்கிறான்.
ஓ இல்ல இல்ல விட்டுரு. நம்ம பங்காளிங்க நாங்க அப்படித்தான் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம்.
சரி போனா போடு, மாத்திக்கலாம் விட்டுரு.
ஆ
என்ன பாத்துக்கடா.
மாத்திக்கலாம். ஏய், 4 காலு,
ஓ நாலு காலு, நாலு கையு, ரெண்டு தலைக்குது.
4 கை, 2 தலை. தலைக்குதா?
ஆ
என் பொண்டாட்டிக்கு 2 கை 2 காலு.
ஆ
என் பொண்டாட்டிக்கு.
மத்ததெல்லாம் ரெண்டாக்குதா ஒன்னாக்குதா?
நீ அதுக்கு மேல மோசமான ஆளு.
இல்ல அவன் சொன்னானே அதுக்கு அவன்.
இருந்தாலும் நானே சென்று பார்த்து விட்டு வருகிறேன்.
ஆ ஆ
புறப்படு புறப்படு.
மகாராஜா, பாபு மேல நில்லுங்க.
அந்த பூனை எத்தனோடா டக்குன்னு கோல கோல எத்தனோடா. அதுக்குள்ளே பூனை உக்கால போய் கத்தி அதுக்குள்ளே கட்டி போட்டு வச்சுக்கிறா.
அவர்தானே தெரியாது.
நீக்கு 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 டாடா இதை கொடுத்து நீக்கிறான். அவங்க அம்மா நாட்டுக்கு எடுத்து நான் நீக்கிறா போடா.
அட பாவி.
ஏய் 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 பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு.
காவல் காவல் காவல்
காவல் பொண்டாட்டி மேல எப்படிடா காவல் இருக்கணும்?
காவல் மகாராஜா, எப்படி மகாராஜா?
எப்படி இருக்கணும்? ஏய் பேராடிச்சு. ஏய் என்னடா என்னடா இது?
அட பாவி, அட சண்டாளா,
பாவி சண்டாளா நீ வர.
போன பாவி, அட பாவி, அட பாவி, அட பாவியே, என்னை வருவது
யார் யார் யார்?
அட பாவி, அட சண்டாளா, இந்த கானகத்துல
ஏய் ஏடி ஏ பொண்ணா, ஏய் இத்தனை நாளாக உன்னை தனியா விட்டு காணாக போயிருந்தேன், பிறந்துச்சு காணாக போயிருந்தேன். இத்தனை நாளாக உன்னை தனியா விட்டு காணாக போயிருந்தேன்.
அடி பேரண்டத்தி கானக போயிருந்த.
இத்தனை நாளாக உன்னை தனியா விட்டு காணாக போயிருந்தேன், பிறந்துச்சு காணாக போயிருந்தேன். இத்தனை நாளாக உன்னை தனியா விட்டு காணாக அந்த மார்புல போட்டிருந்த ரவிக்கு அது கீஞ்சு போய்க்குதா?
சாமி அத்தா, நீ என்ன விட்டு போனடா பாவி.
என்னடியா?
தூக்கி போய் மாரியாத்தா கோயில் வைக்க.
ஏய், அது பெச்சா இருக்குடி, சின்னதா எதனா சொல்லு.
ஏய் மாரியாத்தா குயில.
ஏய் பொண்ணு,
அட பாவி, என்னை விட்டு போனானா அழகைகளா விடுவார்களா?
என்னடி? ஏய்,
ஐயோ ஐயோ.
பிடிக்காதீங்க.